நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறதா அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா நமது தமிழ்நாட்டிலிருந்து மதுரை லொகேஷன்ல இருந்து தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் பாத்தீங்கன்னா மூணு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி வாக் இன் இன்டர்வியூ அடிப்படையில தான் வந்து எடுக்க போறாங்க. எந்த ஒரு எக்ஸாமினேஷன் கிடையாது. அதே மாதிரி எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. சோ என்னென்ன போஸ்டிங் இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் எக்ஸிகியூட்டிவ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக மூன்று காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிபிகேஷன் பொறுத்தவரை ஏதாவது ஒரு டிகிரி இல்லைன்னா மாஸ்டர் டிகிரி எடுத்து படிச்சிருந்துருக்கணும். டிகிரி இருந்துன்னா மார்க்கெட்டிங் ரிலேட்டட்லயோ இல்ல பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்தாலே போதும். அதே மாதிரி எக்ஸ்பென்சஸ் சேல்ஸ்ல இருந்துச்சு அப்படின்னா இல்லைன்னா சாஃப்ட்வேர் இருந்துச்சுன்னா ஆடட் அட்வான்டேஜ் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிருக்காங்க. பட் மினிமம் ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்ல இருந்தாலே போதும். இல்லைன்னா ப்ரிஃபரபிளி வந்து பாத்தீங்கன்னா எஃப்எம்சிஜி இல்லைன்னா டைரி இண்டஸ்ட்ரியில இருந்தாலே உங்களுக்கு இன்னும் ஆடட் அட்வான்டேஜ் வந்து இருக்கும். இதுக்கான மந்த்லி சேலரி வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய். வெறும் பிக்சடு மந்த்லி சேலரி பதினஞ்சாயிரம் கிடையாதுங்க. இதுல இன்சென்டிவ் இருக்குது, ஒன் பர்சன்டேஜ் ஹைக் இருக்குது. அதே மாதிரி டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இயர்லி ஹைக்கும் வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அதுதான் இங்க இருக்குது. இந்த ஒன் பர்சன்டேஜ் ஹைக் வந்து பாத்தீங்கன்னா ரெவன்யூ வந்து சேல்ஸ்க்கு ரிலேட்டட்ல ஜென்ரேட் ஆகும். அதே மாதிரி இயர்லி வந்து பாத்தீங்கன்னா பிக்சடா வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து சேலரி வந்து இன்க்ரீஸ் ஆயிடும். அது மட்டும் இல்லாமல் த்ரீ தௌசண்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெய்லி பேட்டா வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அதாவது மந்த்லி த்ரீ தௌசண்ட்னா டெய்லி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு கொடுப்பாங்கன்னா இருக்கும், அதாவது ஹண்ட்ரட் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது பெட்ரோல் அலோன்ஸ் வந்து கொடுக்கறதா வந்து சொல்லுவாங்க. அதாவது டிராவலிங் அலோன்ஸ் சொல்லலாம், இல்லைன்னா பெட்ரோலிங் அலோன்ஸ் சொல்லலாம். இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் தனியா வந்து கொடுத்துருவாங்க. ஆல்மோஸ்ட் வந்து எயிட்டீன் தௌசண்ட் வந்து பாத்தீங்கன்னா சம்பளம் பிளஸ் ஒன் பர்சன்டேஜ். அது மட்டும் இல்லாம இயர்லி வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து இன்கிரிமெண்ட் வந்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. அடிஷனல் ஸ்கில்ஸ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சாஃப்ட்வேர் ஸ்கில் இருக்கணும், அதே மாதிரி இன்டர்பிரேட் அனாலிட்டிக்ஸ் ஸ்கில் இருக்கணும், அதே மாதிரி எக்ஸல் யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும், அதே மாதிரி பவர் பிஐ வந்து யூஸ் பண்ண தெரிஞ்சதுன்னா இன்னும் ஆடட் அட்வான்டேஜ் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களோட பர்சனல் செல்ஃப் மோட்டிவேட்டடா இருக்கணும், டீம் மெம்பர்ஸ் வந்து ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கும், கஸ்டமரை ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கும், ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கணும். அதே மாதிரி அதர் ரிலவெண்ட் ரெக்யூமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னன்னா டிரைவிங் லைசன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த கான்ட்ராக்ட் அடிப்படையில வந்து எடுக்க போறாங்க. சிக்ஸ் மந்த் இருக்கும். மதுரை டிஸ்ட்ரிக்ட் மட்டும்தான். இருபது ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து நடக்க போகுது. இன்டர்வியூ நடக்க போற இடம் வந்து பாத்தீங்கன்னா சிவகங்கை மெயின் ரோடு, சதமங்கலம், மதுரை அறுநூத்தி இருபத்தி அஞ்சு ஜீரோ இருபது. இந்த அட்ரஸ்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து நடக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி ஆவின் பால் துறையிலிருந்து இனிமேல் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான நோட்டிபிகேஷன் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக வந்து ரிலீஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அப்படி ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா நம்ம சேனல்ல வந்து எவ்ரி வீக்லி வந்தாலும் சரி, இல்லைன்னா எவ்ரி மந்த் ஏதாவது ஒரு நோட்டிபிகேஷன் வந்தாலும் நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணிடுவோம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணுங்க. இது ஒன்லி மதுரை லொகேஷன் மட்டும்தான் அப்ளை பண்ணணுமா அப்படிலாம் கிடையாதுங்க. யார் வேணாலும் வந்து இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் tnpsc படிச்சுட்டு இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களும் நண்பிகளுக்கும் நாங்க மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். அதுல வந்து சமச்சீர் கல்வி அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா Tamil, maths, science, social science, current affairs தனித்தனியா மெட்டீரியல் வந்து பிரிச்சு கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் tneb க்கு வந்து பாத்தீங்கன்னா assessor, A E posting, J E posting தனியாக கொடுக்குறோம். அதே மாதிரி போலீஸ் அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர் இந்த போஸ்டிங் வந்து மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி எஸ்எஸ் எக்ஸாம் இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் இருக்கட்டும், போஸ்ட் ஆஃபீஸ் எக்ஸாம் இருக்கட்டும், இந்த அதே மாதிரி உங்களுக்கு ஆப்டிடியூட் டெஸ்ட் வந்து காமனா வந்து நாங்க எல்லாமே பிரி- பிரிச்சு அதையும் நாங்க கொடுக்குறோம். இந்த மாதிரி உங்களுக்கான புக் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அது நாங்க ஆக்டிவ் கால்ல வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து ப்ராடக்ட் வந்து ஆட் பண்ணிருக்கோம். அதுல இருந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.